ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா காசாவுடைய போராளிகளுடைய குழுக்கள் அவங்களுடைய ஆயுதங்களை கீழே போடணும் அப்படிங்கிறத பற்றியான டாபிக் தான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ரொம்ப வந்து ஹைலைட்டாக போய் கொண்டிருக்குது. அதில் வந்து இரண்டு கருத்துக்கள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கு. ஆய்வாளர்களே இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல காசாவுடைய போராளிகள் நாங்கள் ஆயுதத்தை கீழேயே போட மாட்டோங்கிறாங்க. ஏன் போட மாட்டோம்னு சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணியிருந்தீங்கன்னா யாசர் அரஃபாத் இருக்கக்கூடிய காலத்திலேயே ஆசிலா ஒப்பந்தம்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்துக்கு போனாங்க. அந்த ஒப்பந்தம் போகும்போது என்ன பண்ணாங்கன்னா ஆயுதத்தை கீழே போடுன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டனால ஆயுதத்தை கீழே போட்டு என்ன பண்ணாங்க, ஒரு பாலஸ்தீன் சபையை வந்து உருவாக்குனாங்க. ஆனால் உருவாக்கி அது சக்ஸஸ் ஆச்சான்னு கேட்டால் இன்னைக்கு வரையும் அது ஃபெயிலியர் தான். அது மட்டும் சக்ஸஸ் ஆயிருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு போரே வந்திருக்காது. அது ஃபெயிலியர் ஆனனால தான் என்ன ஆயிடுச்சு, இஸ்ரேல் அதவே காரணமாக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பல இடத்த பிடிச்சிட்டாங்க. அப்போ அந்த ஆசிலா ஒப்பந்தத்துக்கு பின்னாடியும் அங்கே போர் நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இஸ்ரேலுடைய அராஜகம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் அவங்க ஆயுதத்தை கீழே போட்டது ஒரு காரணமாக மாறிடுச்சு. அதனால காசாவுடைய போராளிகள் நாங்கள் ஆயுதத்தெல்லாம் கீழே போட மாட்டோம், உங்களை நம்பவே முடியாது, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இப்படி எங்களை வந்து ஆயுதத்தை கீழே போக சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆயுதம் கீழே போட்டு குரூப் எல்லாம் பிரிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் என்ன பண்ணுவீங்க, துண்டு துண்டாக பிரித்து வெஸ்ட் பேங்கையும் காசாவையும் கைப்பற்ற ஆரம்பிச்சிருவீங்க. அதனால எங்களுடைய உரிமை எங்களுக்கு வேணும்னா நாங்கள் ஆயுதத்தோடு தான் இருப்போம்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, எங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி ஒரு ஆர்மியை அமைச்சு கொடுத்தீங்கன்னா அவங்கள்ட்ட வேணால் எங்களுடைய ஆயுதத்தை வந்து ஒப்படைக்கிறோம், மற்றபடி வந்து ஒட்டுமொத்தமாக கீழே போட்டு சரணடைகிறது அப்படிங்கிறது சான்ஸ் இல்லைன்னு இருக்காங்க. அதே மாதிரி தான் சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தா கூட வந்து சட்டமே என்ன சொல்லுதுன்னா, இப்போ வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வந்து யாராவது வந்து அச்சுறுத்தலாக இருக்காங்கன்னா அந்த சமயத்தில் அந்த நாட்டில் இருக்கவங்க வந்து ஆயுதம் ஏந்தி சண்டை போடுறது அப்படிங்கிறது அனுமதிக்கப்பட்டது. அப்படி பார்க்கும்போது இஸ்ரேல் காசாவுக்கு பாலஸ்தீனத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் போது அங்கே இருக்கிறவங்க ஆயுதம் ஏந்தி சண்டை போடுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ரூல்ஸாக இருக்கிறனால இவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக கீழேயே போட மாட்டாங்க. இன்னும் வந்து ஆய்வாளர்கள் இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்க, சவுதி போன்ற அரபு நாடுகளையவே வந்து வியக்க வைக்கிற அளவுக்கு இப்போ வந்து இஸ்ரேலுடைய போரில் இஸ்ரேலவே வந்து அடிப்பணியை வச்சுட்டாங்க காசா. ஏன்னா வந்து இஸ்ரேல் என்ன சொன்னாங்க, எல்லா பிணைக்கேதி நாங்களே போய் தூக்கிட்டு வந்துடுவோம், அவங்களெல்லாம் அழிச்சிருவோம், போராளிகளை போரே இல்லாமல் பண்ணிடுவோம்னாங்க. இப்போ அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. சமாதானத்தில் தான் பிணைக்கேதி வாங்க போகிறாங்க. எந்த போராளிகளையும் இவங்க வந்து ஒன்றும் அழிச்செல்லாம் வந்து முடிக்கல. பத்தாவதுக்கு இவங்க சரணடையணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது சவுதி போன்ற அரபு நாடுகளாலேயே செய்யாத ஒன்றை வந்து இவங்க செஞ்சுருக்காங்கிறனால அதை காரணமாக வச்சு அந்த ஆயுதங்களை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். அப்போ அந்த ஆயுதங்கள் நம்மள்கிட்ட இருக்கணும், நாம் இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷனில் இருந்தால் மட்டும்தான் இஸ்ரேலை எதிர்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க உணர்ந்திருக்காங்க. அதனால ஆயுதத்தை கீழே போட மாட்டாங்க, வேணும்னா ஆர்மிகிட்ட வந்து ஒப்படைப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வலுவாக முன் வச்சுட்டு இருக்காங்க. அதே மறுபக்கம் நெத்தனியாக அப்பப்போ வந்து எங்களுக்கு ஆயுதத்தை கீழே போடணும், அது வரையும் நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லிட்டு உருட்டல் மிரட்டல்லாம் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காரு.
இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட நம்ம லெபனான் எடுத்துக்கலாம். லெபனான்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் போர் வந்து ஒரு வருஷமாச்சு. போர் வந்து கிட்டத்தட்ட வந்து சமாதானத்தெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு பிறகு இப்போ வரையும் வந்து லெபனான்லேருந்து ஒரு தாக்குதல் கூட இஸ்ரேல் மேலே அடிக்கல. ஆனால் தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து லெபனான்ல இன்னைக்கு வரையுமே தாக்குதல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ இந்த சமாதானம் வந்து 2 நாளாக தான் லெபனானை தாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருக்காங்களோ தவிர அது வரையுமே பார்த்தீங்கன்னா லெபனான் மேலே தாக்குதல் நடந்துகிட்டே இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குடோன்களை அழிச்சாங்க, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுடைய குடும்பத்தை அழிச்சாங்க, பல இடங்கள்ல கட்டிடத்தை அழிச்சாங்க. நிறைய இடத்துல இஸ்ரேல் ராணுவம் உள்ளக்குள்ளதான் இருக்காங்க லெபனானுக்குள்ள. இன்னுமே வந்து லெபனானை விட்டு இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்கவே இல்லை. ஒரு சில ஏரியாக்குள்ள போனவங்க அந்த நதிக்கிட்டேலாம் வந்து பிடிச்சவங்க அந்த நதியோரத்துல இப்போ இஸ்ரேல் ராணுவம் தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய லெபனான் மக்கள் கூட அந்த இடத்துல இல்லை. அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் உள்ள போயிட்டு இன்னைக்கு வரையும் வெளியே வரல. ஒப்பந்தம் பேசியாச்சு, தாக்க மாட்டோம்னு லெபனானுடைய போராளிகள் சொல்லியாச்சு. சொல்லியும் கூட வந்து என்ன பண்ணல, இன்னும் இஸ்ரேல் வெளியே வரல. அவங்க ஒரு வருஷமா அங்கதான் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப ஆயுதத்தை கீழே போட்டு நம்ம வந்து சரணடைஞ்சோம்னா காசாவுக்கு இதே நிலைமை தான் அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இருக்கும். அதனால கண்டிப்பா வந்து போராளிகள் நாங்கள் ஆயுதத்தை கீழே போட மாட்டோம், சரணடைய மாட்டோம், இது எங்க நாட்டுடைய தார்மீக உரிமைன்னு சொல்லி அவங்களும் உறுதியா இருந்து கொண்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப்பே ஒரு கட்டத்துல வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, ஓகே இவங்க ஆயுதத்தையும் கீழே போட மாட்டாங்க ஒண்ணு, ரெண்டாவது ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது, வெளிநாடுகள்ல இருந்து கூட்டிட்டு வந்து யாரையும் ஆட்சி செய்ய வைக்க முடியாது. டானி பிளேயர்லாம் வந்து ஆட்சி செய்ய வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வெளியிலேருந்து யாரையும் கூட்டிட்டு வந்து ஆட்சி அமர்த்துக்கெல்லாம் வந்து அவங்க சம்மதிக்கவே மாட்டாங்க. அவங்க பாலஸ்தீனத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய மண்ணை சேர்ந்தவங்க தான் ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிறதை ஒரு கட்டத்துல ட்ரம்ப்பே புரிஞ்சுட்டு அக்செப்ட் பண்ணி தான் இந்த போர் நிறுத்தத்துக்கே வந்திருக்காங்க. இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா இந்த போர் நிறுத்தம் நடைமுறையில தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். முதல் கட்ட போர் நிறுத்தம் மட்டும்தான் இப்போ அமலாக்கப்பட்டுட்டு இருக்கு. இது நிரந்தர நிறுத்தமாக இருக்கு. இன்னும் நிறைய கட்டங்கள் போகும். ஆனால் வந்து அது எல்லாமே நல்லபடியாக போகும் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து உறுதிமொழி கொடுத்துருக்கறதுனால தான் இந்த போர் நிறுத்தமே வந்திருக்கு. அநேகமாக நாளைக்கு வந்து பிணை கைதிகள் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம அப்டேட்டுகளுடன் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.